கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று சிஎம்சி ஆஸ்பத்திரி ராணிப்பேட்டையில் உள்ள அந்த மருத்துவமனைக்கு வந்திருந்தேன். ஒரு பாஸ்டருடைய, ஒரு போதகருடைய மனைவி பலவீனமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. கேள்விப்பட்டு பார்க்க முடியாத வந்தோம். பார்க்கும்போது பாருங்க, எவ்வளோ ஜன கூட்டம். இது ஆஸ்பத்திரிக்கு வெளியில் வெயிட்டிங் ஹால்னு சொல்லலாம். உள்ளே போகணுன்னா அந்த அனுமதிக்கப்பட்ட அந்த நபருடைய பேரில், வார்டு நம்பர் பேரில் ஒரு ஐடி கார்டு மாதிரி கொடுப்பாங்க. அந்த கார்டை காமிச்சா தான் உள்ளே போக முடியும். கேட் நம்பர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அநேக கேட் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு கேட்டில் இந்த ஐடி காமிச்சு நாம் உள்ள போய் பார்க்கலாம், பார்த்து ஜெபம் பண்ணிட்டு வரலாம். நான் இதை ஏன் பதிவு பண்ணுறேன், பதிவு போடுறேன் அப்படின்னா, ஜனங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு மருத்துவமனை இங்கே வரும்போது மருத்துவமனைன்ட்டு சொல்ல முடியாதுங்க. அந்த உணர்வு மன்னிக்கவும், மருத்துவமனை என்ற ஒரு உணர்வு வராது. ஏதோ ஒரு சபையில் பெரிய கன்வென்ஷன் மீட்டிங்கில் இருந்தது போல தான் அந்த ஃபீலிங் நமக்கு இருக்கும். நான் ரெண்டு முறை போயிருக்கிறேன். ரெண்டு முறையும் அப்படி தான் ஒரு ஃபீலிங்கில் நான் பார்க்குறேன். அவ்வளோ ஒரு தெய்வ பிரசன்னம். முதலாவது தெய்வ பிரசன்னம் அங்கே இருக்குது, கடவுளுடைய ஒரு பிரசன்னம். நான் கேள்விப்பட்டேன், ஒவ்வொரு நாளும் காலையில் ஏழு மணிக்கு ஒரு ஜெபம். ஏழுலேருந்து எவ்வளோ நேரம் பண்ணுறாங்கன்னு சரியாக தெரியல. ஆனால் ஏழு மணிக்கு ஷார்ப்பாக ஏழு மணிக்கு பண்ணிடுவாங்களாம். எந்தெந்த வார்டில் அவங்க என்னென்ன டியூட்டியில் நின்னாலும் சரி, அப்படியே வார்டில் நின்னாலும் சரி, ஆஃபீஸ் அவங்கவுங்க ஒர்க்கில் அவங்க ஆஃபீஸ் ஒரு அவங்க ஒரு கேபின் அவங்களுக்குள்ள ஒருத்தர் ஒரு ஆஃபீஸ் போட்டிருப்பாங்கள்ல, அதில் என்ன வேலையில் இருந்தாலும் சரி, ஒரு நடந்து போயிட்டு இருந்தாலும் சரி, மருத்துவமனைக்குள்ளே எங்கேனாலும் சரி, இந்த நேரத்தில் அவங்க முழங்கால் படிக்கிட்டு அவங்க ஜெபம் பண்ணுறாங்க. அது உண்மையிலே இப்போ ஒரு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நம்முடைய தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு மருத்துவமனை தேசத்திற்காக, முழு உலக ஜனங்களுக்காக ஐடா ஸ்கேடர் மூலமாக கொடுத்துருக்கிறாருன்னா ஆண்டவரை துதிக்க கடன் பட்டிருக்கிறோங்க. ஒரு முறை நான் குடியாத்துலேருந்து இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டர் தூரம், மொத்தம் அந்த ஆஸ்பத்திரியிலேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் இருக்கும். இப்போது ஒரு கடைக்கு நானும் நான் போயிருந்தேன். இப்போது நான் அதிகமாக கடைக்காரங்கிட்ட பேசும்போது இயேசுவை பற்றி, இயேசுடைய அன்பை பற்றி நான் சொல்லுவேன். அப்படி நான் சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, இயேசு சாமி எங்களுக்கு நல்லா பிடிக்குங்க. என் மகன் பதினெட்டு வயசு வாலிபன், இங்கே உள்ள எல்லா மருத்துவமனையும் கொண்டு போயிருந்தோம், காப்பாற்ற முடியாது அப்படின்ட்டாங்க. ஆனால் அங்கே கொண்டு போன பிறகு நிறைய பாஸ்டர்மார் ஜெபித்து ஜெபித்து அவங்க அவனுக்கு சுகத்தை வாங்கி கொடுத்தாங்க. இப்போ நல்லா இருக்கிறாங்க. உண்மையிலே இயேசு சாமி எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இயேசு சாமி நல்லா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க பாட்டி சொல்கிறாங்க, இயேசு சாமி தான் எங்களுக்கு பிச்சை கொடுத்தாரு, என் பேர பிள்ளை ஜீவன், அவருடைய கரத்தில் தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தோம். இயேசு சாமி தான் பிச்சை கொடுத்தாருங்க அப்படின்னு அவங்க சொல்ல, என்னுடைய பார்வையில் அந்த ஒரு மாதம் அனுபவத்தில் தான் குடியாத்ததில் நான் இருந்த இடத்துல ஒரு மா ஒரு மாதத்துக்குள்ள அப்படி ஒரு சாட்சி நான் கேட்டேன். எத்தனை வருஷம் ஆச்சுங்க அந்த ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சு. இப்போ எத்தனை பேர் ஆசீர்வாதத்தை, விடுதலையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பெற்றிருப்பாங்க இல்லையா? உண்மையிலே அந்த ஐடா ஸ்கேடர் அம்மாவை ம் தேவன் ரொம்ப சந்தோஷமா வரவேற்றிருப்பார் பரலோக ராஜ்யத்திற்கு, இல்லையா? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நான் இதை ஏன் சொல்றேன்னா, ஒன்று நமக்கு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அது பெரிய ஒரு கன்வென்ஷன், ஒரு பெரிய சபை, ஏதோ ஜெபம் நடக்கு, அதை வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. எத்தனை பல்லாயிரம் ஜனங்க வாராங்க போகிறாங்க வாராங்க போகிறாங்க. பஸ்ஸு பாருங்க, எத்தனை பஸ் வருது போகுது. இப்போ நமக்கு அப்படி இருக்கு. ஆனால் அங்கே ஒவ்வொருத்தரையும் பார்த்து நான் சந்தித்து பேசும்போது ஒரிசாவிலேருந்து வந்திருக்கிறாங்க, வெஸ்ட் பெங்கால்லேருந்து வந்திருக்கிறாங்க, சிக்கிம்லேருந்து வந்திருக்கிறாங்க, ஆந்திராவிலேருந்து வந்திருக்கிறாங்க, மற்றும் நிறைய மாநிலத்திலேருந்து வந்திருக்கிறாங்க. மற்றும் மொத்தம் இந்தியா முழுவதும் உள்ள ஜனங்க அங்கே வந்திருக்கிறாங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, எத்தனையோ ஜனங்க உலகம் முழுவதும் இருந்து ஜனங்க வராங்க. நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தரும் இந்த ஃபீலிங் பார்க்கும்போது எனக்கு சுகம் கிடைக்காதா? ஒரு பாஸ்டர், என்னுடைய மகளுக்கு இருபத்தி ஒரு வயசு, கேன்சர், ஃபோர்த் ஸ்டேஜ் பாஸ்டர், ஜெபம் பண்ணுங்க, என்ன ஆகுன்னு சொல்ல முடியாது, கர்த்தருடைய சித்தம் நடக்கட்டும். அவர் வேதனையோடு சொல்றார், பாவம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை. அதே போல் எத்தனையோ பேர் இன்னைக்கு கூட போயிருந்தேன். இன்னைக்கு ஒரு பாஸ்டர், சோளிங்கரில் உள்ள ஒரு பாஸ்டர், அவருடைய அம்மா, அவருக்கு ஒரு பிரச்சனை. இன்னொரு பாஸ்டர் ஈரோடுலேருந்து வந்திருந்தாங்க, அவருடைய மகனுக்கு மஞ்சள் காமாலை முத்தி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. அவங்களையும் கூட்டு வந்திருந்தாங்க. எல்லாரும் சுகத்தை கொடுக்க மாட்டாங்களா? ஆண்டவர் சுகத்தை கொடுக்க மாட்டாரா? சரி, இப்போ அவங்களுக்கு ஒரு உணர்வு, எப்படியாவது இந்த இடத்த விட்டு நான் சுகத்தோடு திரும்பி செல்லணும், என் உறவினர்கள் சுகத்தோடு திரும்பி செல்லணும், என் அம்மா சுகத்தோடு திரும்பி செல்லணும், என் அப்பா, என் உடன்பிறப்பு, என் பிள்ளை, என் மகன், மகா, யார் யாரெல்லாம் யார் யாரை கொண்டு வந்திருக்காங்களோ அவள் விரும்புகிறது என்னன்னா சுகத்தோடு திரும்பி செல்லணும், சுகத்தோடு திரும்பி செல்லணும். அதுதான் அவங்களுடைய விருப்பம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஆனால் அங்கே பணமும் நிறைய செலவாகுது. ஒவ்வொரு வியாதிஸ்தர்களுக்கும் பணம் ட்ரீட்மெண்ட் செலவு நிறையா. நம்ம அதுக்கு சின்ன ஜெபம் பண்ணுவோம். ஏன்னா அவங்களை அவ்வளோ மேனேஜ்மெண்ட் பண்ணுறாங்க. அவங்க பணமும் அவ்வளோ தேவைப்படுது. கரெக்டாக தான் வாங்குறோன்னு சொல்ல முடியாது. அவ்வளோ நல்ல மருந்து எல்லாம் போனால் சுகமாகுது. நான் நிறைய சாட்சியம் கேட்டிருக்கிறேன், சுகமாகுது. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் சுகமாகுது. தேவ பிரசன்னம் அங்கே இருக்குது. கர்த்தர் கிரியை செய்கிறார். அதனால் ஜெபிப்போம். வருகிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் தொடணும், சுகப்படுத்தணும். ஒவ்வொரு குடும்பங்களிலும் தேவ சமாதானம், தேவ சுகம் ஆளுகை செய்யணும். வருகிற ஒவ்வொருத்தரும் ஒரு விடுதலை உண்டாகணும். ஜெபிப்போம். நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள பிதாவே, உம்மை நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம். நேற்று இன்றும் என்றும் மாறாதவர். அப்பா, எத்தனையோ வியாதிஸ்தர்களை பார்த்து மனதுருகி சுகத்தை கொடுத்த தெய்வம் அப்பா, நாங்கள் அவர்களுக்காக மனதுருகி உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். ஒரு விடுதலை கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எத்தனையோ பேர் பிள்ளைகளுக்காக, பெற்றோருக்காக, உடன்பிறப்புகளுக்காக, சொந்த பந்தங்களுக்காக இங்கே வந்து எவ்வளோ கஷ்டப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் எத்தனையோ விதத்தில் கஷ்டப்படுகிறார்கள். இப்போ வியாதியாக இருக்கிறவர்களும் கஷ்டப்படுகிறார்கள். அவர்களை கவனிக்க கூட வந்திருக்கிறவர்களும் கஷ்டப்படுகிறதை பார்க்கிறோம். அப்பா, எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். பூரணமான ஒரு விடுதலை கொடு. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால பூரணமான ஒரு விடுதலை கொடு. இங்கே வந்திருக்கிற இந்த ஆஸ்பத்திரி, இந்த மருத்துவமனைக்கு வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் வல்லமையுள்ள கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உன் தேவ பிரசன்னம், பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை ஒவ்வொருத்தரையும் தொடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு வார்டுகளிலும் இந்த வல்லமை செல்லட்டும். பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை செல்லட்டும். அப்பா, நீர் இரக்கம் பாராட்டும், மனதுருகுவீராக. அப்பா, ஒரு விடுதலை வேணும். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்று எழுதியிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஒரு அற்புத விடுதலை, ஒரு அற்புத விடுதலை. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை தெளிகிறோம். அப்பொழுதே விடுதலை உண்டாவது, விடுதலை உண்டாவதாக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். அற்புதங்கள் செய்யும், கிருபைகள் காத்துக்கொள்ளும். ஒவ்வொருத்தரும் சுகத்தோடு, சந்தோஷத்தோடு, சமாதானத்தோடு அப்பா வீட்டுக்கு செல்ல நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பூரணமான ஒரு விடுதலை அப்பா. டாக்டரா ஒருவேளை கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம்.
யாராக இருந்தாலும் சரி, எந்த வியாதியா வியாதியால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒரு விடுதலை கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், கிருபைக்குள் காத்துக்கொள்ளும், சமாதானம் ஆளுகை செய்யட்டும், சுகம் ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தினால் வல்லமையான கரத்துக்கள் மூடி மறைத்து பாதுகாத்துக்கொள்ளும். அப்பா அவருடைய தேவைகளெல்லாம் சந்திக்கட்டும். எவ்வளோ சில எத்தனையோ கஷ்டப்பட்ட பாவப்பட்ட ஜனங்களும் வந்திருக்கிறதை பார்க்கிறோம். கடன் எடுத்து, வட்டி கடன் எடுத்து எப்படியாவது என் மகனுக்கு சுகம் கிடைக்காதா, என் பேர பிள்ளைக்கு சுகம் கிடைக்காதா, ஆ என் சொந்த பந்தத்துக்கு சுகம் கிடைக்காதா என்று எத்தனையோ பேர் அப்பா அப்பா சோத்ரம் சோத்ரம் இயேசுவின் நாமத்தினால அப்பா பணம் எப்படியாவது புரட்டி, சிலர் வட்டிக்கு வாங்குறாங்க, என்னென்னமோ செய்து பணத்தை கொண்டு வந்து அப்பா செலுத்துறாங்கப்பா செலுத்துறாங்கப்பா. ஒரு விஷயம் மனமிறங்கும் ஆண்டவரே, ஒரு விஷயம் மனமிறங்கும் ஐயா, மனமிறங்கும் ஐயா, மனமிறங்கும் ஐயா. வியாதிஸ்தர் மீது மனமிறங்குவீராக. எப்படியாவது விடுதலை பெறணும். அவர் கட்டுகிற எவ்வளோ பணம், அதுக்கேற்ற ஒரு விடுதலை உண்டாகணும், அதற்கேற்ற ஒரு விடுதலை உண்டாகணும். உம்மால் முடியும், உம்மால் முடியும், இயேசுவின் நாமத்தினால் முடியும். ஒரு அற்புதம், ஒரு அற்புத சுகம் வேணும் ஆண்டவரே. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஒரு அற்புத சுகம் உண்டாவதாக. வல்லமையான இரத்த கோட்டைக்குள் மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும் அப்பா. சோதரப்பா. எத்தனையோ பேர் பணம் இல்லாமல் கஷ்டப்படலாம். அவங்களுக்கு பண வசதி ஏற்பாடு செய்து கொடுங்கப்பா. நீங்க கொடுங்க. பரலோக பொக்கிஷத்தை திறந்து கொடுங்க அப்பா, திறந்து கொடுங்க. சிஎம்சி மருத்துவமனை அவங்க எவ்வளோ, அவங்களுக்கு எவ்வளோ செலவு, எத்தனையோ வேலைக்காரர்கள், எத்தனையோ டாக்டர்ஸ், எத்தனையோ நர்ஸ், எத்தனையோ பார்க்கும், எத்தனையோ மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்கப்பா. பார்க்கும்போது அவங்களுக்கு நான் குறை சொல்ல முடியும். இவ்வளோ பணம் ஏன் வாங்குறேன்னு நான் சொல்லவே முடியாதுப்பா. அவங்களுக்கு தேவை பா. கொடுக்குற மருந்தும் கூட நல்ல நல்ல மெடிசன் கொடுக்குறாங்க, கேள்விப்பட்டோம், நல்ல சுகமாகுதுன்னு சொல்கிறேன். எத்தனையோ சாட்சி சொல்கிறாங்கப்பா. பா எத்தனையோ பேர் பாவப்பட்டவங்களுக்கு பண வசதி நீங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்பா. சோத்திரம். பரலோக பொக்கிஷத்தை திறந்து கொடுங்க, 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 கொடுங்க. எப்படியாவது சுகத்தோடு வீட்டுக்கு செல்லணும், சந்தோஷத்தோடு செல்லணும். ஒரு புதிய உயிரை பெற்று புதிய ஜீவனை பெற்று செல்லணுப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா, காத்துக்கொள்ளும். தெய்வ சமாதானம் ஆளுகை செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஆம். தொடர்ந்து இவர்களுக்காக ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.